Welcome to C L Teacher channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் டிஎன்டெட் பேப்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த தமிழ் கொஸ்டின் பார்க்கலாம். இந்த கொஸ்டின் வந்து பத்தொன்பதாம் தேதி காலையில் நடந்தது. இந்த கொஸ்டின் டிஎன்டெட் பேப்பர் ஒன்று எழுதும் ஆசிரியர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், சரியான இணையை காண்க. நவை குற்றம், ஏ ஆன்சர். அடுத்து பொறுத்துக. பேரியாழ் இருபத்தி ஓரு நரம்புகள், மகரயாழ் பதினான்கு நரம்புகள், சடகோயாழ் பத்தொன்பது நரம்புகள். ஆன்சர் ஏ. தேம்பாவணி பாடல்களின் எண்ணிக்கை மூவாயிரத்தி அறுநூற்றி பதினஞ்சு, சி ஆன்சர். ஔடதம் என்பதன் பொருள் மருந்து, பி ஆன்சர். கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எமிலி என்ற வரி இடம்பெற்ற நூல் கார் நாற்பது, டி ஆன்சர். பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடுகள் இருந்தால் அது டேஸ் எனப்படும். இரட்டை வழக்கு மொழி எனப்படும், பி ஆன்சர். பிறக்கும் போது நிறமும் சுவையும் இல்லாத சுந்தரன் ஊருக்கு ஊர் நிறம் மாறி சுவை மாறுவான், அவன் யார்? தண்ணீர், பி ஆன்சர். மா என்னும் சொல்லுக்கு பொருந்தாதது நுங்கு, டி ஆன்சர். ந ந ந எழுத்துக்களை அடையாளம் காண உதவும் எழுத்துக்கள் முறையே த ர ட, சி ஆன்சர். நூறாசிரியம் என்ற நூலின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார், ஏ ஆன்சர். கீழ்காண்பனவற்றுள் பெருஞ்சித்திரனார் எழுதாத நூல் பூங்கொடி, டி ஆன்சர். தான் இயற்றிய கவிதையை வெளியிடும் போது பாரதியாரின் வயது பதினோரு வயது, ஏ ஆன்சர். மாடல்ல மறையவை இதில் மாடு என்பது செல்வம், ஏ ஆன்சர். முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை, ஏ ஆன்சர். ரைட் சகோதரர்களில் ஒருவர் தாங்கள் சொந்தமாக உருவாக்கிய விமானத்தில் பறந்த நேரம் பனிரெண்டு நொடிகள், டி ஆன்சர். பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்னும் பாடல் அடி இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை, பி ஆன்சர். புத்துலக தொலைநோக்காளர் யார்? தந்தை பெரியார், டி ஆன்சர். குதிரையின் ஒலிக்குறிப்பு எது? கனைப்பொலி, இரட்டச்சுழி நை, டி ஆன்சர். ஒப்புரவு என்ற சொல்லின் பொருள் எல்லாரையும் சமமாக பேணுதல், சி ஆன்சர். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று கூறியவர் கவிமணி, பி ஆன்சர். இறை என்ற சொல்லின் பொருள் உணவு, பி ஆன்சர். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடுவண் அரசு அண்ணா நினைவாக அவர் உருவம் பொறிக்கப்பட்ட எந்த நாணயத்தை வெளியிட்டது?
ஐந்து ரூபாய். B answer. சினை பெயருக்கு எடுத்துக்காட்டு கை. C answer. இன்சொல் விளைநிலனா ஈதலை வித்தாக வன்சொல் கடைகட்டு டேஸ் எருவெட்டி. வாய்மை. C answer. ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழ் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு. C answer. Nandeeswara கன்னி நூலின் ஆசிரியர் குணங்குடி மஸ்தான் சாகிபு. B answer. ஏற்றவருக்கு இல்லை என கூறாது தம்மால் முடிந்தவரை கொடுத்து உதவுபவர்கள் நல்ல குடி பிறந்தார். C answer. பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வருவது இடைச்சொல். D answer. பொறுத்துக. பெயர்ச்சொல் மதுரை, வினைச்சொல் உறங்கினான், இடைச்சொல் முயலும் ஆமையும், உரிச்சொல் மாநகர பேருந்து. Answer A. M G Ramachandran அவர்கள் மதுரையில் டேஸ் உலக தமிழ் மாநாட்டை நடத்தினார். ஐந்தாம் மாநாடு. C answer.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you friends.